Hi and hello friends, welcome to Dhil Dhil kitchen. இன்றைக்கி சூப்பரான ஒரு வெஜ் ஃபிஷ் கறி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது சைவ மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு ரெண்டு வாழைக்காய் எடுத்துக்கோங்க. அதில் காம்பை கட் பண்ணிவிட்டு மேலே இருக்க தோலை இந்த மாதிரி சீச்சி எடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து கா இன்ச்சுக்கு இந்த மாதிரி சைடாக வச்சு நீல வாக்கில் கட் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஷேப் வரும். ஸோ இது மாதிரி எல்லா பீசஸையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் நடுவில் இந்த மாதிரி அழகாக நைஃபை யூஸ் பண்ணி கட் பண்ணி ஒரு ஹோல் மாதிரி ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபிஷ் மாதிரியே இருக்கும். அதனால் எல்லா பீஸ்லேயும் இந்த மாதிரி சின்னதாக நடுவில் கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை தேவையில்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட போட்டுக்கலாம். ஸோ இது மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ண உடனே வந்து ஒரு பவுலில் தண்ணி வச்சு தண்ணியில் போட்டுருங்க. இல்லை அப்படின்னா வாழைக்காய் வந்து கருப்பாயிரும். இதே மாதிரி இன்னொரு பீஸ் வாழைக்காயும் கால் இன்ச்சு ஷேப்பில் கட் பண்ணி இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணி எடுத்து பவுலில் போட்டுக்கோங்க. இது ஓரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு ஒரு பவுலில் இதில் வந்து ஒரு டீஸ்பூன் கடல மாவு, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு கால் எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுக்கோங்க. இல்லை ஸ்பூன் அளவில் சொல்லணுன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இது எல்லாத்தையும் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு திரும்பவும் மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும். ஸோ மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் வந்து கருவேப்பிலையை நசுக்கி, அதாவது லைட்டாக க்ரஷ் பண்ண மாதிரி பண்ணி இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருந்த வாழைக்காய் துண்டை எடுத்து போட்டு பெரட்டி அழகாக இது மாதிரி ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. ஸோ இப்படியும் செய்யலாம். இல்லை அப்படின்னா எல்லா வாழைக்காயும் ஒட்டுக்காக போட்டு பவுலில் போட்டு நல்லா பெரட்டிட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஒவ்வொன்றாவும் வச்சுக்கலாம். ஸோ இது மாதிரி மசாலா வந்து நல்லா கோட் பண்ணிவிட்டு பிளேட்டில் அழகாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வந்து விட்டுருங்க. அது நல்லா மேரினேட் ஆயிரும். கால் மணி நேரத்துக்கு அப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தவா வச்சுக்கோங்க. நம்ம வாழைக்காயை வந்து சேலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அதனால ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்சுருந்த வாழைக்காயை ஒன் பை ஒன்னாக தவாவில் போட்டுக்கோங்க. இது வந்து ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டு நிமிஷம் கழிச்சிட்டு எல்லா வாழைக்காயும் எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இதை அப்படியேவும் சாப்பிட்லாம், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஸோ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம், பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு பல் பூண்டு, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயமும் அதே மாதிரி பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் இருந்தால் அதை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய வெங்காயத்தை லைட்டாக வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி சேர்க்கும்போது நமக்கு குழம்பு வந்து திக்காக கிடைக்கும். அதனால் அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஸோ இது ஒரு பெரிய வெங்காயம், இதையும் வந்து இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வெங்காயம் நல்லா வணங்கி வர வரைக்கும் நல்லா வணக்கிக்கோங்க. ஏன்னா வெங்காயம் வணங்கலை அப்படின்னா பச்சை வாசனை அடிக்கும். ஸோ அதனால் வெங்காயம் நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. அடுத்து ஒரு நாலு மீடியம் சைஸ் தக்காளியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வணங்கி வர வரைக்கும் நல்லா வணக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வணங்கட்டும். அதுக்குள்ளே வந்து புளியை கரைச்சி எடுத்துக்கோங்க. புளியை வந்து லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஆல்ரெடி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊறின புளியை வந்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா புளி கரைசல் வந்து ரெடி ஆயிரும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இங்கே பார்த்திங்க அப்படின்னா தக்காளி நல்லா வணங்கிருச்சு. நம்ம கரைச்சி வச்சுருந்த புளியை இதோட சேர்த்துக்கோங்க. அது கூடவே தேவையான அளவு தண்ணி, அதாவது குழம்பு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ இல்லை தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டக்கப்புறம் நல்லா கொதி வரணும். அப்படி இல்லைன்னா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். ஸோ அந்தளவுக்கு வந்து குக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் ஒரு கா கப் அளவுக்கு தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. அதாவது தேங்காவை அரைச்சி அது வந்து அந்த சக்கையெல்லாம் இல்லாமல் வடிகட்டி எடுத்தது. ஸோ இது வந்து ஒரு பத்து அளவுக்கு தான் இருக்கும், குட்டி பத்தை இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த அளவுக்கு தான், கொஞ்சமாக இருந்தால் போதும். ஸோ அந்த அளவுக்கு தான் தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்த வாழைக்காயை போட்டுக்கோங்க. வாழைக்காயை போட்டோடனே ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதையும் ஒரு ஒரு நிமிஷம் போல் மட்டும் குக் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை, இது எல்லாத்தையும் போட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து கலரி பரிமாறுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா சூப்பர் அண்ட் டேஸ்ட்டான வெஜ் ஃபிஷ் கறி ரெடி ஆயிடுச்சு. அட்டகாசமாக இருக்கும், அப்படியே மனமே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ரெசிபியோடு பார்க்கலாம். Thank you. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும்.